அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்குறீங்க. அதே போல் ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வெளியான பிறகு ஃபிசிக்கலுக்கு எத்தனை நாள் கேப் இருக்கும், ஃபிசிக்கல் எந்த டேட்டில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு கிடையாது. ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸ் வந்து உங்களுக்கு திரும்ப வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவை கொடுக்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த பதிவில் என்ன சொல்ல வராங்கன்ற தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எப்போ வரும்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ நம்ம இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல் ப்ரீவியஸ் 2022 எந்த மாதிரியான விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதாவது எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்ச பிறகு எத்தனை நாளில் ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க, ரிசல்ட் வெளியான பிறகு எத்தனை நாளில் வந்து ஃபிசிக்கலை வச்சுருக்காங்க, அவங்க எந்த மாதிரி டைம் ஃபாலோ பண்ணாங்களோ அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு தகவல் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரிசல்ட் வெளியாகிறது தகவல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு டவுட்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்குன்னா இந்த பதிவை அவங்ககிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெற்றது. அந்த 10ஆம் தேதி நடைபெற்றதுலேருந்து இன்னைக்கு இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரில் வந்து சில பல டவுட்ஸ் வந்து இருக்குது, கொஷின்ஸ் வந்து ராங்காக இருக்குது, ஆப்ஷன்ஸ் ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு கிரேஸ் மார்க் வந்து அப்பீல் பண்ணுறதுக்கான ஒரு டைம் தான் கொடுத்துருக்காங்க. 25ஆம் தேதி, இந்த மாதத்தோட 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த கிரேஸ் மார்க் வந்து நீங்கள் அப்பீல் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதன் பிறகு தான் OMR வந்து அவங்க வேல்யூ பண்ணுவாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் புக்கில் வந்து சரியாக இருக்கா, இது கிரேஸ் மார்க் கொடுக்கலாமா வேண்டாமான்றதை அவங்க டிசைட் பண்ணுவாங்க 25ஆம் தேதிக்கு மேலே. ஓகேங்களா? அதன் பிறகு தான் ரிசல்ட்டுக்கான, அதாவது OMR sheet எல்லாமே வேல்யூ பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும். ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து 27/11/2023 அந்த தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் 2 போலீஸ்க்கான OMR written exam date வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதிலிருந்து ரிசல்ட் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 26/12/2022. அப்போ பார்த்துக்கோங்க, 27/11 எக்ஸாம் நடந்திருக்கு, 26/12 ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னா கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு மாதம் வந்து அவங்க எடுத்திருக்காங்க டைமு. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த 2023 PC constable தேர்வு வந்து 10 டிசம்பரில், அதாவது 10ஆம் தேதி 12வது மாதம் வந்து எக்ஸாம் நடந்திருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு மந்த்து, அதாவது ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி இந்த இடைப்பட்ட கேப்பில் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So okay, written exam result வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த கட்டமான ஃபிசிக்கலுக்கு வந்து அவங்க எத்தனை நாள் கேப் கொடுப்பாங்க, எப்போ கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா 26/12 ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி 6/2 வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது அக்யூரேட்டாக கிடையாது. ஃபிசிக்கல் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேட் வந்து கொடுப்பாங்க. நான் வந்து ஒரு டேட் எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வந்து 26/12 அப்படின்னா ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6/2 ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு 4 நாள் சரிங்களா, அந்த 2 மாதம் அந்த இதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏறக்குறைய ஒரு 1.5 மந்த்னு வச்சுக்கோங்களேன். 1.5 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் இருக்குது. அப்படின்னா 15ஆம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் ஆனதுன்னா அதிலிருந்து உங்களுக்கு ஒரு 40லேருந்து 45 நாள் அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்கல் அப்படிங்கிறது நடந்துடும். ஏன்னா இப்போ வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே கொஞ்சம் குயிக்காக நடந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா ப்ராசஸுமே டக்கு டக்கு நடந்துட்டு இருக்கும். நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வெளியான பிறகு நம்ம ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து ஃபிசிக்கல் நல்லா ஒழுங்காக பண்ண முடியாமல் போகலாம். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு வந்து ஒரு 58 மென்னு நான் சொல்கிறேன், 58 59 இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஃபிசிக்கல். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 53க்கு மேலே இருந்தால் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் சொல்கிறது நீங்கள் டபுள் ஸ்டார் போட்டால் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அதே போல் ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 எபோவ் வச்சுருந்தா நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் what quota அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45க்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்றதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்தடுத்த தேர்வுகள் இருக்குது. அதாவது ஃபாரஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மார்ச் மந்த் வரப்போகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மார்ச் மந்த் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் நடைபெறப்போகுது. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வாக்கிங் மட்டும்தான் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. SSC GDக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த SSC GDயில் வரக்கூடிய 5 கிலோமீட்டரை 24 நிமிஷத்தில் ஓடி முடிக்கிற மாதிரி வருதுல்ல, அதெல்லாம் ஈஸியாக டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருந்துடலாம். ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த நான் சொன்ன மார்க் வச்சிருந்த பசங்க வந்து கண்டிப்பாக வந்து பசங்க பொண்ணுங்க கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து ஜனவரி 10லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு OMRக்கான ரிசல்ட் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் ஷேர் பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான டவுட்ஸ் இருக்குன்னா இந்த பதிவு அவங்க கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை TNUSRB PC selection procedure இந்த மாதிரியான ஒரு சில டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். மேக்ஸிமம் கமெண்ட் பண்ணக்கூடிய எல்லா பசங்களுக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ மேஜராக வரக்கூடிய டவுட்ஸை தான் எல்லாருக்குமே இந்த டவுட்ஸ் இருக்கும் போலன்றது தான் எல்லாருக்குமே ஒரு வீடியோ பதிவு மூலியமாக கொடுத்து டவுட்ஸை நாங்கள் கிளியர் பண்ணுறோம். ஓகேங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.